அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் trichy மாநகர மாவட்டத்தின் சார்பில் ஸ்ரீரங்கம் பகுதி கழகத்தின் தியாகத் தலைவி சின்னம்மா அவர்களின் அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் மூன்றாவது வட்ட கழகத்திற்கு உட்பட்ட கங்காரு கருணை இல்லத்தில் கழக பொருளாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடா trichy மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர் மனோகரன் கலந்து கொண்டு சிறப்பு மதிய உணவினை அன்னதானமாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கம் பகுதி கழக செயலாளர் திரு இளையராஜா, மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் திரு மோகன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் திரு செந்தமிழ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் நாகநாதன், திரு ராஜு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் திருமதி ராஜலட்சுமி ராதாகிருஷ்ணன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் திரு தினேஷ் பாபு, மாவட்ட இளைஞர் பாசறை இணைச் செயலாளர் முருகானந்தம், ஸ்ரீரங்கம் பகுதி எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் திரு அருண்குமார் மற்றும் ஸ்ரீரங்கம் பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் திரு ராமகிருஷ்ணன், திரு குமரேசன், கேசவன், லட்சுமணன், பகுதி கழக அவைத்தலைவர் முத்து, ஃபேன்சி சரவணன் உட்பட மாவட்ட கழக பகுதி கழக சார்பு அணி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஜி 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 கை கை.
ஒரு நிமிஷம் கையில் எடுத்துக்க. கையில் கையில்.
இங்க பாருங்க, இங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் ஃபோட்டோ சரியாக இருக்கு, எடுத்து எடுத்துக்க.
ஆமாங்கண்ணே.
எனக்கு லைட்டாக. ஆ சரி, ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.